யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு? இதை ஒண்ணு வச்சு நம்ம ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ணலாம். சங்கீதக்காரருடைய வாழ்க்கையில 18ஆம் சங்கீதத்துல ஆண்டவர் எப்படியெல்லாம் இருக்கிறார் சொல்லி சங்கீதக்காரர் சொல்றார். இல்ல, கர்த்தர் என் கோட்டை, என் துருகம், நான் நம்பி இருக்கிறவர், என் கேடகம், என் அடைக்கலம், என் ரட்சணிய கொம்பு, நிறைய சொல்றாரு. ஆனா இதுல சொல்றாரு, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர். முதலாவது தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவர் வெளிச்சமாக இருக்கிறார். பாவம் என்கிற இருள், சாபம் என்கிற இருள், வியாதி என்கிற இருள், வறுமை என்கிற இருள், கடன் பிரச்சனை என்ற இருள், போராட்டம் எத்தனை இருள் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து என்ற வெளிச்சம் நமக்குள்ள வரும்பொழுது நம்மை பிரகாசிப்பிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் ஆண்டவர் சொன்னார், நான் இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் எங்க போவான்?